மார்ச் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூன்று. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கின்றேன். Today Bible verse Isaiah forty one thirteen. Do not fear, I will help you. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரம தகப்பன் அப்பா, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கின்றேன். ஆம் கர்த்தாவே, நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. இன்றைய நாள் முழுவதும் கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி பாதுகாக்க போகின்றேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, இன்றைய நாளிலும் கூட ஆவியானவரே, மனிதன் அல்ல அப்பா, நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு துணை நின்று நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலையிலையும் ஆசீர்வதித்து, நாங்கள் சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு வேலையிலையும் ஆசீர்வதித்து பாதுகாக்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவர். அநேக பேர் ஆவியானவர் அநேக மனுஷர்களால் கைவிடப்பட்டு ஆவியானவர் திக்கற்ற நிலையில இன்றைக்கு நின்று கொண்டிருக்கலாம். இன்றைக்கும் கூட அவர்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பன். அன்பு மகனே, மகளே, சகோதரி, சகோதரனே, வாலிப பிள்ளைகளே, விசுவாசத்தோடு ஜெபிங்க. யாரையோ ஒரு நம் மனுஷரை நம்பி அந்த மனுஷர் உங்களை இப்பொழுது கைவிட்டு போயிருக்கலாம். இன்றைக்கு கூட நீங்கள் எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு, இந்த மனுஷன் எனக்கு திரும்ப வரமாட்டான்னு சொல்லிட்டு ஒரு மனுஷனை நம்பி நீங்கள் எங்கே கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு கூட ஆண்டவர் உங்களை குறித்து தான் சொல்கிறாரு. அன்பு மகனே, அன்பு சகோதரியே, நீ யாராலும் கைவிடப்பட்டு இருக்கின்றியா? எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி, துணைக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு கூட கவலையோடு கூட இருக்கீங்களா? இன்றைக்கு உங்களை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு துணையாய் நின்று உங்களை வழிநடத்த போகின்றார். விசுவாசத்தோடு ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே, இப்பொழுது இறங்க, இறங்க என் தகப்பனை, இறங்க ராஜா. அப்படியே கூட ஆவியானவரே, பெண்கள் கூட கணவனால் கைவிடப்பட்டு இருக்கலாம், கணவன் இல்லை, கணவன் மரித்து போய் இருக்கலாம். இன்றைக்கு கூட ஆவியானவர் உங்களை கருத ஆவியானவர் உங்களை வழிநடத்த போகின்றார். உங்கள் குடும்பம் முழுவதையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை வழிநடத்தும்படியான அந்த இடத்தை இன்றைக்கு நீங்கள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. ஆவியானவர் எங்கேயும் அங்கே விடுதலை உண்டு. இன்றைக்கு இன்றைக்கு நிரப்புங்க, நிரப்புங்க, இடங்கடங்க ஆவியானவரை. அன்பு மகளே, அன்பு மகளே, தனியாக இருக்கின்றியா? எங்களுக்கு உதவ யாருமே இல்லையே, என் பிள்ளைகளை படிக்க வைக்க யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு கூட நீ கவலையாக இருக்கலாம். கணவ கணவர் இருந்திருந்தா நல்லா படிக்க வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட கவலையோடு இருக்கலாம், துக்கத்தோடு இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம். அன்பு மகளே, இன்றைக்கு இன்றைக்கு உங்கள் குடும்பத்தை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் வழி நடத்துவார். மனிதன் வழி நடத்தினா பாதியிலே காணாமல் போயிடுவான். ஆனால் ஆண்டவர் வழி நடத்தினா நிச்சயமா அதில் ஒரு ஆசீர்வாதங்களை அற்புதங்களையும் செய்வார். உங்கள் மகனை, உங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் நிச்சயமாய் உயர்த்துவாரு, உயர்த்துவாரு. விசுவாசிக்கிறியா அன்பு மகளே? விசுவாசிக்கிறியா? விசுவாசத்தோடு ஜெபிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே இப்பொழுது இறங்கும், இறங்கும் ராஜா. அப்படியே கூட ஐயோ என் கணவன் இந்த பிள்ளைகள் வாலிப பிள்ளைகளாய் எங்களை கைவிட்டுட்டு போயிட்டாரு, இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு கூட அநேக பெண்கள் கூட இன்றைக்கு புலம்பிக் கொண்டு இருக்கலாம், வருத்தத்தோடு இருக்கலாம். உங்க கணவர் இருந்து உங்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வாத வாழ்க்கையை கட்டளையிட்டது போல அதை விட ரெண்டு மடங்கு ஆண்டவர் நிச்சயமா இன்று அந்த வாலிப பிள்ளைகளுக்கு கட்டளையிட்டு அந்த வாலிப பிள்ளைகளை தங்கள் வாழ்க்கையில அதிசயங்களை அற்புதங்கள் காண செய்வாரு. அதற்கு நீங்க ஆண்டவர் ஆண்டவருக்கு இடம் கொடுங்க, இடம் கொடுங்க. உமக்கு துணையாய் அவர் நிற்கும்படியான அந்த இடத்தை இன்றைக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை உயர்த்துவார், உங்க பிள்ளைகளை உயர்த்துவார். ஆவியானவரை இப்பொழுது இறங்க, இறங்க ராஜா, இறங்க என் தகப்பனே. இன்னும் அநேக பிள்ளைகள் கூட, அநேக வாலிப பிள்ளை பிள்ளைகள் கூட யாரோ ஒருத்தரை நம்பி ஏமாந்து ஏமாந்து இன்றைக்கு தனியாய் நின்று கொண்டு இருக்கலாம். ஐயோ நம்ம இந்த வழியில அந்த நபர் இருந்தாரு, இன்றைக்கு இல்லையே, இன்றைக்கு இருந்திருந்தாருன்னா நல்லா இருந்திருக்குமேன்னு சொல்லிட்டு கூட அநேக பெண் பிள்ளைகளோ ஆண் பிள்ளைகளோ கவலையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு அந்த இடத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க, ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. நிச்சயமாய் ஆண்டவர் அனைத்தையும் மாற்றி போடு வல்லவராய் இருக்கின்றாரு. உங்களை அந்த வழிகளில் ஆண்டவர் அநேக அற்புதங்களை அதிசயங்களை உங்க வாழ்க்கையில நடத்துவாரு, நடத்துவார். நீங்க இடம் கொடுங்க, இடம் கொடுங்க. ஆவியானவர் எப்பொழுது தொடுவீராக. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் தொடுங்க, தொடுங்க. ஆவியானவரை வருத்தத்தோடு வேதனையோடு கூட தனியாய் நின்று கொண்டிருக்கலாம். எனக்கு யாருமே இல்லையே துணைன்னு சொல்லிட்டு கூட அநேக பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் நின்று கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு நீங்க அவர்கள் ஆசீர்வதை பெற்றோர்கள் கைவிட்டுட்டாங்களே, சிறு வயதிலே என்னை அனாதையாய் விட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு கூட அநேக வாலிப பிள்ளைகளோ சிறு பிள்ளைகளோ கதறி கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களுக்கு துணையாய் வந்து உங்க காரியங்களை வாய்க்க செய்வாரு. இயேசுவின் நாமத்துல துதிங்க, செபிங்க, துதிங்க, செபிங்க. ஆவியானவரே இப்பொழுது இறங்க, இறங்க, இறங்க என் தகப்பனே, இறங்க ராஜா. இன்னும் கூட அநேகர் வாழ்க்கையில அநேக நபர்களால வேதனைகளை வருத்தங்களை காணப்படல. இந்த நபர் இருந்திருந்தா, மனுஷனை நம்பி நீங்க காத்து கொண்டு இருந்திருந்த மனுஷன் வந்தா, இந்த மனுஷன் இருந்திருந்தா இன்னும் அநேக காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நல்ல வெற்றியா நடந்திருக்குமேன்னு சொல்லிட்டு கூட நீங்க மனுஷன் மேல கவலையா இருக்கலாம். இன்றைக்கு அதெல்லாம் எடுத்து போடுங்க இயேசுவின் நாமத்துல. ஆண்டவருக்கு இடம் கொடுங்க. ஆண்டவருக்கு இடம் கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை அனைத்தையும் மாற்றுவார், உங்க குடும்பத்தை மாற்றுவார், பிள்ளைகளை மாற்றுவாரு. இப்பொழுது இறங்க, இறங்க என் தகப்பனை. ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. சகோதரி சகோதரி வாழ்வு பிள்ளைகளை இடம் கொடுங்க, இடம் கொடுங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் இன்றைக்கு நம்ம ஒவ்வொருவருக்கும் துணையாய் நின்று நம்மளை வழிநடத்த போகின்றார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. இன்றைக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. இடம் கொடுங்க, இடம் கொடுங்க. ஆவியானவரே அப்போ உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரும், உம்மை நோக்கி கதறி கொண்டிருக்க ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் ஆவியானவரே இன்றைக்கு நீர் துணை நின்று அவர்களை ஆசீர்வதித்து ஆவியானவரே மேன்மையாய் வைக்கப் போகின்றீர். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஆசீர்வதித்தீரே, அவர்களுக்கு துணையாய் நின்றீரே, உமக்கு நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.